இரநூத்தி ஐம்பது கோடி தாண்டி வந்து எங்களுக்காக வந்து நிற்கணும்னு ஒரு மனுஷன் வந்து நின்றுருக்காரு. அவர் நாங்கள் எப்பயுமே வந்து கீழே விட மாட்டோம். அவர் எப்பயுமே எங்களோட எப்பயுமே வந்து மேலே தான் வச்சிருப்போம்.
பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழாவோட ஒரு டபுள் மடங்கு இருக்குது. கூட்டம் வந்து இப்பயே வந்து பொதுமக்கள் எல்லாருமே வராங்க. அதுவும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு இருக்காங்க.
இந்த மாநாடை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் அண்ணன் அப்படின்றது எங்கள் அண்ணன்றதான் இருக்கு. என்னோட எனக்கு எனக்கு ஓட்டு வயசு வந்துச்சு. எங்கள் அண்ணன் ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் ஓடு சரி லாஸ்ட் ஓடு சரி எங்கள் அண்ணனுக்காக தான் இருக்கும். இப்போ இருக்கிறத வந்து நாங்கள் நம்ப விரும்பலை. இப்போ இருக்கிற வந்து அவர் வந்து அவ்வளோ தூரம் தாண்டி வந்து இரு இரநூத்தி ஐம்பது கோடி தாண்டி வந்து எங்களுக்காக வந்து நிற்கணும்னு ஒரு மனுஷன் வந்து நின்றுருக்காரு. அவர் நாங்கள் எப்பயுமே வந்து கீழே விட மாட்டோம். அவர் எப்பயுமே எங்களோட எப்பயுமே வந்து மேலே தான் வச்சிருப்போம். இப்போ இருக்க அவர் கண்டிப்பாக வந்தாருன்னா வந்து போதைப் பொருள் இருக்காட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு, எப்போ பார்த்தாலும் எந்த நியூஸை பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு. அசால்ட்டாக ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் தூக்கி எங்கால பண்ணிடுறாங்க. அதுக்கான சொல்யூஷனும் கொடுக்க மாட்டுறாங்க. ஏன்னு கேட்டால் அசால்ட்டாக அரசியல்வாதி அப்படின்னு விடுறாங்க. பாமர மக்களுக்கான எந்த ஒரு சலுகையும் சரி கொடுக்க மாட்டாங்க. இப்போ எலெக்ஷன் வரதும் போது சலுகை சலுகை கொடுத்து இப்போ என் மக்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்றது தெரியல. எங்கள் அண்ணன் கடைசி எப்பயுமே அவர் சினிமாவில் எந்த டைமும் சரி இப்பவும் சரி இன்னும் வரைக்குமே எங்களுக்காக தான் உழைச்சிட்டு இருக்காரு. இப்போ தலைவராக வந்து நிற்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா டிவிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடிக்கும்.
சாட்டர்டே சண்டேஸ் வந்து இங்கே ரெகுலராக வந்துட்டு இருந்தேன். இப்போ பாஸ்ட்டு ஒன் வீக்காக ரெகுலராக இங்கே என்னென்ன நடக்குது அப்படின்றத லைவாக வந்து நான் கிரவுண்டில் வந்து ஆன் கிரவுண்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு புல்டோசர் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் கருவேல மரங்களெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணாங்க. அந்த ப்ராசஸ்லேருந்து இப்போ இந்த ஃபுல்ஃபில்லான ஒரு மாநாடு எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்றதை லைவாக வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப பாரபத்தி மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது வந்து ரொம்ப ஒரு கருவேல மரம் காடு மாதிரி இருந்துச்சு. அதை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணோடனே நம்ம கல்லாணை எண்ணெய் வந்து இங்கே கடா வெட்டி அவங்களுக்கு வந்து விருந்து வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதே மாதிரியே அவங்க ஃபஸ்ட்டு புல்டோசர் ஒர்க்கு அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ்
இப்போ எப்படி இருக்குது அதை பற்றி பேசுங்க. மாநாடு.
ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஃபுல்ஃபில் ஆகி எல்லாமே முடிஞ்சிருச்சு. மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழாவோட ஒரு டபுள் மடங்கு இருக்குது. கூட்டம் வந்து இப்பயே வந்து பொதுமக்கள் எல்லாருமே வராங்க. அதுவும் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்துட்டு இருக்காங்க. சின்ன குழந்தைங்க எல்லாருமே இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி ரெடி ரெடி பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. ஸோ எல்லாருமே உள்ளே வந்துட்டு இருக்காங்க. நிறையா வியாபாரிகள் இருக்காங்க இங்கே உள்ள. ஸோ பொறி விற்கிறாங்க, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் விற்கிறாங்க, பிஸ்கட்ஸ் விற்கிறாங்க, பழங்கள் இருக்குது, அன்னாச்சி பழம் இருக்குது, ஸ்வீட் கார்ன் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாநாடு மாதிரியே இல்லை, ரொம்ப மக்களோட ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு அரசியல் வாடைன்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த அளவுக்கு இல்லை. இப்போ மித்த மாநாடுலாம் கம்பேர் பண்ணி பார்க்குறோம், மித்த கட்சிகளோட மாநாடுனா அது வந்து ஒரு அரசியல் சாயம் ரொம்ப தெரியும். ஆனால் இந்த மாநாடு வந்து மக்களோட ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்குது. ஸோ மக்கள் உள்ளே வந்து ரொம்ப யதார்த்தமாக உள்ளே வந்துட்டு ஒரு திருவிழாவில் வந்து ஒரு சாமியை பார்க்க வந்தாங்கன்னா அவங்க என்னென்னலாம் இங்கே செய்வாங்க, சாப்பிடுவாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க, பேசுவாங்க, ஒன்று கூடி ஒரு கூட்டம் கூட்டமாக வந்து இங்கே உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக முதலமைச்சர் ஆவான்ற நம்பிக்கை இங்கே உள்ளே வந்துட்டு போனாலே ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேயும் அது இருக்கும். கண்டிப்பாக வந்து தலைவர் வந்து சிஎம் ஆவார். அது இப்பயே வந்து எயிட்டி பர்சன்டேஜ் முடிவாயிருச்சு ஆல்மோஸ்ட்டு. ஏன்னா இங்கே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் வைப் இருக்குது. உள்ளே வந்துட்டு போனாலே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அது தோணும், கண்டிப்பாக இது தோணும். நன்றி, வணக்கம்.
இப்போவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது.
நாளைக்கு விஜய் பார்க்க போகிறீங்க.
நாளைக்கு ரொம்ப இதை விட ரொம்ப எக்ஸைட்டடாக பிள்ளைங்களாம் ஸ்கூல் லீவ் போட்டு வரலான்னு இருக்கோம். நாங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாம் வர்றதாக இருக்கோம். நாங்கள்
ஏற்பாடுலாம் இப்போ நல்லா பண்ணியிருக்காங்களா?
சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வர்றது, ஃபஸ்ட் டைமும் வந்து பார்க்குறோம். நாங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக ரொம்ப நல்லா இருக்குது எங்களுக்கு.
இங்கே ரெண்டாவது மாநில மாநாடு மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இங்கே முன்னெடுப்பு செம்ம வேறு லெவலில் இருக்குது. என்னென்னா மெடிக்கல் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ட்ரோன் மூலம் வந்து நம்ம மெடிக்கல் கிட்ட போகிறதா இருக்கட்டும், இப்போ முக்கியம் வந்து பெண்களுக்கும் தனியாக ஒரு கே ரெண்டு கேலரி அமைச்சிருக்காங்க, பிங்க் கேலரி ஒன்று தனியாக அமைச்சிருக்காங்க. முன்ன முதல் இருந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ண நாங்களாம் வந்து அதை திருக்கும் வகையில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணீர் பற்றாக்குறை ஒவ்வொரு ஒவ்வொரு கேலரியும் நீங்கள் பார்ப்பீங்க, ஒவ்வொரு கேலரியுமே வந்து பைப் மூலம் குழாய் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக வந்து அஞ்சு லட்சம் வாட்டர் பாட்டில் வந்து தளபதி அவர்கள் வந்து இங்கே இறக்கியிருக்காரு. அண்டு அது போக வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டி ஆகும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் எல்லாம் சூப்பராக ஒரு பர்ஃபெக்டாக வந்து இந்த மாநாட்டை வந்து tamilaga vetri kazhagam வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி குழந்தைகள் எல்லாம் வரணும்னு சொல்லியிருக்காங்க. பா பாருங்கள், இப்போ வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து நீங்கள் நம்ம பார்த்துட்டு இருப்பீங்க, இங்கேயும் குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க நினைக்கிறேன், மேபி இந்த பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஒரு அட்வான்டேஜாக சூப்பராக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க் வந்து வேறு லெவலாக இருக்குது. இந்த மாநாடுக்கே தளபதி இவர் யோசிக்கிறாருன்னா, இவ்வளோ மாநாடுக்கே தளபதி இவ்வளோ யோசிக்கிறாருன்னா, அண்டு ஃப்யூச்சரில் வந்து தளபதி ஆட்சிக்கு வந்தால் எப்படி நடப்பார், எப்படி ஆட்சி நடக்கும்னு நீங்களே பார்த்துக்கலாம். Thank you. அவர் பேசுகிற பேச்சு வந்து கண்டிப்பாக அரசியல், தமிழ்நாட்டு அரசியலும் சரி இந்திய அரசியலும் சரி ஒரு பெரிய புயலை கிளப்புன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.